நீங்க ஜெயிச்சிட்டீங்க, நான் தோத்துட்டேன். ஆனா யார பலி கொடுத்து ஜெயிச்சீங்க? முருகேசன் பொண்டாட்டியா ஜெயிச்சுட்டு தான் நினைக்கிறீங்க. அப்படியே இருக்கட்டும். ஆனா கதிரோட அம்மாவை தோத்துட்டீங்கம்மா. உங்க மகனோட மனசையே நீங்க புரிஞ்சுக்கலம்மா. அவனோட உண்மையான காதலை புரிஞ்சுக்காம அவனையும் தேவியும் பிரிச்சு அவன் மனசு நோகடிச்சு ஒரு அம்மாவை நீங்க தோத்துட்டீங்கம்மா.
ஆமா, தோத்து போனது சிதம்பரம் மாத்திரம் இல்ல, நீங்களும் தான்.
என்னைக்கோ இறந்து போன கணவனை உங்களால மறக்க முடியாம தானே இத்தனை செய்தீங்க. ஆனா கதிர் தேவி விவாகரத்து பண்ணாப்புல எல்லாமே தீர்ந்து போச்சா? ஆனா ஒன்ன புரிஞ்சுக்குங்கம்மா, கதிரு தேவியை வெறுத்து ஒதுக்கல. உங்க மகனா உங்க உயிரை காப்பாத்த வேண்டி தன் மனசுக்கு பிடிச்ச தேவியை தூக்கி எறிஞ்சிருக்கான்.
ஒரு அம்மாவா நீங்க என்ன பண்ணினீங்க? கதிருக்கு துரோகம் பண்ணிருக்கீங்க. இப்பவும் சொல்றேன், ஒரு அம்மாவா நீங்க தோத்துட்டீங்க, அதுதான் உண்மை.
விட்டா நீங்க பாட்டுக்கு பேசிக்கிட்டே போறீங்க. உங்களுக்கு மரியாதை அவ்வளவுதான். போயிடுங்க. அக்கா நீ உள்ள வாக்கா.
கொஞ்சம் இருங்கம்மா. என்னைக்காவது உங்க மகன் மனசுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்களா? அன்னைக்கு முத முதல்ல ஆஸ்பத்திரியில என்ன பார்த்தப்போ உங்க மகன்கிட்ட என்ன சொன்னீங்க? டே கதிரு, உனக்கு அம்மா வேணுமா இல்ல பணக்காரோட மகன் வேணுமான்னு முடிவு பண்ணிக்க சொன்னீங்கல்ல, அதுக்கு என்னம்மா அர்த்தம்? எனக்காக அந்த தேவியை விட்டு ஒழின்னு தானே அர்த்தம். தேவியை டைவர்ஸ் பண்ணது கதிரா எடுத்த முடிவு இல்லம்மா, அது உங்க ஆசை, உங்க எண்ணம். அதோ உங்க மகன் மேல தெளிச்சிங்க. அம்மாவோட ஆசையை நிறைவேற்றுறதுக்காக பாவம் அந்த கதிர் தனக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே விட்டு கொடுத்தான்.
ஆனா ஒரு தாயா நீங்க எதை விட்டு கொடுத்தீங்க? சிதம்பரத்தோட மகளா நான் இங்க வரல, கதிரோட மனைவி இங்க வந்திருக்கேனே, என் மகன் இங்க வந்து நின்னப்போ உங்க மகன் கதிரை நீங்க ஒரு வார்த்தை கேட்டீங்களா? உன் பொண்டாட்டி வந்து நிக்கிறா இல்லடா, இவளை வச்சுக்கோமா விரட்டிடுவோமான்னு கேட்டீங்களா? கதிர் மனசுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கோ அது முயற்சி பண்ணீங்களா? இல்லையே. உங்களுக்கு என் மேல இருக்கிற வெறி, அதனால கதிர் மனசுல என்ன இருக்கு நீங்க கவலையே படல. மறுபடியும் சொல்றேன் ராஜேஸ்வரி அம்மா, தோத்து போனது தேவியோட அப்பா மட்டுமில்ல, கதிரோட அம்மாவும் தான். வட போலாம்.
ஏண்டா தம்பி, அந்த ஆள் சொல்றது உண்மையாடா?
அட என்னக்கா நீ, அவன் ஏதோ ஆத்தாமல புலம்பிட்டு போறான்.
இல்லடா, அந்த ஆள் பேச்சு அப்படி இல்ல. கதிர் இன்னும் அந்த தேவியை நினைச்சுக்கிட்டு தான் இருக்கானா? நான் தான் அவ வாழ்க்கையை கெடுத்துட்டேனா? அப்போ பெத்த அப்பனுக்காக கதிர் தேவிய டைவர்ஸ் பண்ணலையா?
நீ சும்மா ஏதோ புலம்பாதக்கா. மாப்பிள்ள அப்படிப்பட்டவனே இல்லை. நீ உள்ள வா.
நீங்க ஜெயிச்சிட்டீங்க, நான் தோத்துட்டேன். ஆனா யார பலி கொடுத்து ஜெயிச்சீங்க? முருகேசன் பொண்டாட்டியா ஜெயிச்சுட்டு தான் நினைக்கிறீங்க, அப்படியே இருக்கட்டும். ஆனா கதிரோட அம்மாவை தோத்துட்டீங்கம்மா. அவனோட உண்மையான காதலை புரிஞ்சுக்காம அவனையும் தேவியும் பிரிச்சு அவன் மனசு நோகடிச்சு ஒரு அம்மாவை நீங்க தோத்துட்டீங்கம்மா.
சார், ராஜேஸ்வரன் ஒரு பேஷண்ட் இங்க அட்மிட் இருக்காங்களா? அவங்க எந்த ரூம்ல இருக்காங்க?
லாஸ்ட் ரைட்டில் கடைசி ரூம்.
Thank you sir. அம்மா, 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 என்னாச்சு மாமா? அம்மா நல்லா தானே இருந்தாங்க, எப்படி திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்தாங்க?
கதிரு, நீ பதட்டப்படாத, ஏதோ திடீர்னு மயக்கப்பட்டுருச்சு, அவ்வளவுதான்.
என்ன மாமா இது? அம்மா, உங்க வாழ்க்கையில நிம்மதியாவே இருந்தது இல்லையம்மா? அப்பா இறந்த உடனே என்ன நல்லபடியா வளர்க்கறதுக்காக போராடினீங்க. இப்போ அப்பாவை கொலை பண்ணவனை பழி வாங்கணுங்கிறதுக்காக உங்க உயிரோட போராடிட்டு இருக்கிறீங்க.
மாப்பிள, 25 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த தப்புக்கு தேவி என்ன பண்ணுவா?
தேவியை பத்தி எதுக்காக இப்ப பேசுறீங்க?
உங்க அப்பாவை கொலை பண்ணது சிதம்பரம் தெரிஞ்சதும் நீ கோவப்பட்ட, அதுல நியாயம் இருக்கு. ஆனா தேவி பெத்த அப்பனை நம்பாம அத்தையும் கதுன்னு சொன்னா அது சரியாத்தான் இருக்குன்னு சொல்லி யாருமே வேண்டாம்னு உதறிட்டு உன்கிட்ட வந்தா. வந்தவளை திருப்பி அனுப்பாம அக்காட்ட நாம பேசி சமாதானப்படுத்திருக்கணுமோ?
தேவி எங்க வந்தாளா மாமா? சொல்லுங்க, அம்மாட்ட ஏதாவது பேசினாளா?
சேச்சே, அவ எதுக்கு மாப்பிள்ள வரப்போறா?
அப்ப இதுக்கு சம்பந்தம் இல்லாம நீங்க இப்ப அவளை பத்தி பேசுறீங்க?
என்னமோ மனசுல தோணுச்சு சொன்னேன், அம்பிடுத்தேன். சரி, குளுக்கோஸ் முடிஞ்சதும் நீ போய் நர்ஸ்கிட்ட சொல்லு, நான் ஒரு டீ குடிச்சு வந்துடுறேன். ஆ?
என்ன நடந்துச்சு? ஏன் இப்படி இருக்க?
இனிமே என்ன நடக்கணும்? எல்லாம் தான் நடந்து முடிஞ்சிருச்சே. மாப்பிள்ளை இப்படி பண்ணுவார்னு நான் நினைக்கலடா செல்லம். உன்னை டைவர்ஸ் பண்ண எப்படிதான் அவருக்கு மனசு வந்துச்சோ தெரியல.
சித்தி, அதான் எல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சுல. இதுக்கப்புறம் அதையே பத்தி பேசிட்டு இருந்தேன்னா அப்புறம் நான் உங்ககிட்ட பேச மாட்டேன்.
உன்னை நினைச்சா எனக்கு கஷ்டமா இருக்குடா செல்லம். உன் மனசுல எவ்வளவு வேதனை இருக்கும். எல்லாத்தையும் மறைச்சுக்கிட்டு நாங்க வருத்தப்படக்கூடாதுன்னு எதுவுமே நடக்காத மாதிரி இருக்கேடா. உன்னை நினைச்சா எனக்கு
சித்தி, என்ன நினைச்ச ஒன்னும் ஆக போறதில்ல. எனக்கு எந்த கஷ்டமும் இல்ல, வருத்தமும் இல்ல. உன் சாம்பார்ல உப்பும் இல்ல. நீ என்ன யோசிக்காம சமையலை பார்த்து சம சித்தி.
ஐயோ, என்னடா சொல்ற? உப்பு இல்லையா?
ஏ இரு, உப்பு இல்லைன்னு தானே சொன்னேன், அதுக்கு போய் ஊரே கூப்பிடுற?
சாரிடா செல்லம், தோ இப்ப போய் நான் உப்பு எடுத்துட்டு வந்துடுறேன்.
சித்தி, நீ ஏன் சித்தி இப்படி இருக்க?
சாரிடா செல்லம், ஏதோ ஞாபகத்துலதான் நான் உப்பு போடாம கொண்டு வந்துட்டேன்.
அது இல்ல சித்தி, நானும் உன்னை பார்த்துட்டு தான் இருக்கேன். நீ ஏன் எப்ப பார்த்தாலும் என்னையே நினைச்சிட்டு இருக்க? தனியா போய் உக்காந்துக்கிற, யாருக்கும் தெரியாம அழற. உன்னை பார்த்தா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு சித்தி.
ஐயோ, என்னடா செல்லம், நீ போய் அழுதுகிட்டு இருக்க. நான் நல்லா தான்டா இருக்கேன். அது 2 நாளா ஒரே தலைவலி, அதான் என்னால தாங்க முடியல, அதான் அழுத.
இங்க பாரு, என்ன பாரு, என்ன கொஞ்சம் நிமிர்ந்து பாரு.
பாத்தியா, நான் நல்லா இருக்கேன். நான் ரொம்ப ரிலாக்ஸ்டா இருக்கேன் சித்தி. இப்பெல்லாம் என் மனசுல ஒண்ணுமே இல்ல. கரெக்ட், உண்மைதான். எல்லாத்தையும் நினைச்சு மனசு கஷ்டப்பட்டு அழுதுது எல்லாமே உண்மைதான். ஆனா இப்ப எல்லாத்தையும் நான் மறந்துட்டேன், ரிலாக்ஸ்ட் ஆயிட்டேன். அதெல்லாம் முடிஞ்சு போச்சு சித்தி. It's gone, that's all. அதனால இங்க பாரு, நீ என்னை பத்தி நினைச்சு கவலைப்பட்டு அழுதுனா அதுதான் என்ன ஏதோ பண்ணுது. ஆமா, நான் இப்ப புதுசா இருக்கேன் சித்தி. என்ன நானே புதுசா மாத்திக்கிட்டேன். இந்த பழைய தேவிலாம் காணாம போயாச்சு. அந்த கோக்கார தேவியும் இல்ல, அந்த அழுமூஞ்சி தேவியும் இல்ல. இப்போ என்ன நானே புதுசா பாக்குறேன். இங்க பாரு, புக்ஸ் எல்லாம் படிக்கிறேன். முன்னாடிலாம் புக்கு படிக்கணும்னு தோணும். ஆனா புக்கை எடுத்து கண்ணு முன்னாடி வச்சா கான்சென்ட்ரேஷன்லாம் வேற எங்கேயோ இருக்கும். என்னால படிக்கவே முடியாது. அதையும் மீறி கம்பல் பண்ணி படிச்சாதான் தூக்கமே வரும். இப்பெல்லாம் அப்படி இல்ல சித்தி, நான் ரொம்பவே மாறிட்டேன். ரொம்ப ரிலாக்ஸ்டா இருக்கேன். புக்கு கான்சென்ட்ரேட் பண்ணி படிக்கிறேன். படுத்தா கண்ணை மூடினோன்னே தூக்கம் வந்துருது. காலையில அலாம் வைக்காம எழுந்து வாக்கிங்லாம் போறேன். பசிக்குது, நேரத்துக்கு நேரம் சாப்பிடுறேன். இதுக்கு மேல என்ன வேணும் சித்தி? எனக்கு மைண்ட் மட்டும் இல்ல, என் உடம்பும் ரிலாக்ஸ்டா இருக்கு, ஒழுங்கா இருக்கேன். என்ன நினைச்சா எனக்கே ஆச்சரியமா இருக்கு சித்தி. அதனால நீ என்னை பத்தி நினைச்சு எந்த நிமிஷமும் கவலைப்பட வேண்டாம், புரிஞ்சுதா? முதல்ல நீ என்ன நினைச்சு அழத நிறுத்தணும். அழமாட்டேன்னு நீ முதல்ல சத்தியம் பண்ணு. சத்தியம் பண்ணு சித்தி.
சத்தியமா சத்தியமா நான் தேவி வேண்டாம்டா, எனக்கு திடீர்னு அழுக வந்துரும்டா, என்னால நிறுத்த முடியாது.
ம்
சத்தியம் பண்ணிட்டா சத்தியெல்லாம் ஒண்ணு வேணாம்டா.
ம் போச்சு.
அம்மா. சித்தி, நான் உன் மடியில படுத்துக்கட்டுமா?
என்னடா இப்படி கேட்டுட்ட? வா படுத்துக்கொண்ட செல்லம், வா.
ஏன் சித்தி, இப்ப எதுக்கு இதுக்கு போய் அழுதுட்டு இருக்க? என்கிட்ட அழ மாட்டேன்னு சத்தியம் பண்ணியா இல்லையா? கண்ணத்தோட.
அதான் நான் முழுசா சத்தியம் பண்ணலடா.
ம்,
நீ வாடா, வா படுத்துக்கோ.
போச்சு, திருத்தவே முடியாது.
பாத்து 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 மெல்ல.
ஐயோ, நான் என்ன குழந்தையா? எனக்கு படுத்துக்கலாம் தெரியும் சித்தி. ம்.
நீ எத்தனை புள்ள பெத்தாலும் எனக்கு நீ குழந்தை தாண்டா செல்லம்.
ஆ சித்தி, கதை சொல்ல.
அச்சோ, கதையா?
அச்சோ, கதையா? கதை சொல்லு. அதுக்கும் அழுதுறாத சித்தி. ம் ம்.
ம்.
ம், ஒன்றும் இல்லையா, சும்மா அப்படியே ஃப்ரெஷ் ப்ரீஸ்.
என்னாச்சு சந்தோஷ்? அப்படியா?
ம், மூன் ரவுண்டா அழகா இருக்கு.
ம், அப்படியா?
ஆ, நைட் டைம்ஸில் மூணை பார்க்குறதே ஒரு பியூட்டி. நல்லா இருக்குல்ல?
அப்படியா?
ம், நம்ம தேவி இருக்கால, தேவி,
ம்.
இப்போ அவகிட்ட டிராஸ்டிக் சேஞ்சஸ் இருக்குது. இப்போ அவளோட திங்கிங் ப்ராசஸே ஒரு மாதிரி மெச்சூர்டாக வேறு லெவலில் தான் யோசிக்கிறா. அதாவது எங்கே தான் வருத்தப்படுறது நம்மளுக்கு தெரிஞ்சதுன்னா நாம் வருத்தப்படுவோமேன்றதுக்காக அதை உள்ளே வச்சுக்கிட்டு சந்தோஷமாக இருக்கிற மாதிரி she is pretending.
In one way it's good change, rather dramatic change.
Devi மாறிட்டது உண்மைதான். பட் இப்போ தேவி மனசுல எந்த வருத்தமும் இல்ல.
அது எப்படி இல்லாமல் இருக்கும்? கன்ஃபார்மாக அவன் மனசுக்குள்ளே வருத்தம்லாம் இருக்குது. ஆனால் அதை எல்லாத்தையுமே சப்ரஸ் பண்ணிக்கிட்டு வெளியே காமிச்சிக்காமல் அப்படியே சந்தோஷமாக இருக்கிற மாதிரி நடிக்கிறான், அவ்வளோதான்.
இல்ல சந்தோஷ், இப்ப தேவிக்குள்ள எந்த வருத்தமும் இல்ல.
டோட்டலாகவே தப்பாக புரிஞ்சிட்ருக்க. கதிர் மேலே அவள் எவ்வளோ அன்பாக இருந்தான்றது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அப்படி இருந்தவ பாவம் இப்போ மனசில் கண்டிப்பாக அந்த வலி, that pain அது கண்டிப்பாக இருக்கும்ல. ஆனால் என்ன, அது எல்லாத்தையும் மறைச்சிக்கிட்டு போலியாக சிரிச்சிட்ருக்கா.
இல்ல சந்தோஷ், உண்மையிலே தேவிக்குள்ள இப்போ கஷ்டமோ ஃபீலோ இல்ல. தேவி ரொம்ப தெளிவா இருக்கா.